மு.க. ஸ்டாலின் பூங்காவிற்கு வந்து இளைப்பாறி செல்கின்றனர் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய விழாவில் வரவேற்புரையாற்ற திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் IAS அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். உலகமே தன் இயல்பில் மாறினாலும் தாம் கொண்ட கொள்கை உறுதியில் மாறாது இருப்பவர்கள் சான்றாண்மைக்கு கடல் என்று அழைக்கப்படுவர் என்கிற ஐயன் திருவள்ளுவரின் சொல்லோவியத்திற்கு ஏற்ப பேராளுமை மிக்க பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை முதலில் வணங்கி மகிழ்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலக மானுடம் பேசிய சங்க தமிழ் போற்றிய செங்கன் மாமூதூர் இடம்பெற்ற திருவண்ணாமலையில் புவிசார் குறியீடு பெற்று புவி போற்றும் ஆரணி பட்டால் அழகு பெற்றிருக்கிற திருவண்ணாமலையில் 3600 ஆண்டுகளுக்கு முன்பே திராவிட பண்பாட்டு கூறுகளை தாங்கி நிற்கிற கீழ் நமண்டி அகழாய்வும் தொல்குடி தாய் தெய்வ வழிபாட்டு சிலையான தாமோட்டூர் பெருங்கற்கால சிற்பமும் திணைவாழ் வீர தமிழ் மரபின் வீரத்தின் அடையாளமான நடுக்கற்களும் செம்மாந்து நிற்கிற கோயில்களும் எம் மாந்தருக்கும் அறம் உரைத்த சமண தடங்களும் கலையும் மலையும் புனலும் உழவும் தொழிலும் இயற்கை வளமும் நலமும் கொண்ட திருவண்ணாமலையில் இன்று நடைபெறுகிற இந்த பெருவிழாவில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தும் புதிய திட்டப்பணிகளை துவக்கி வைத்தும் அரசு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கியும் விழா பேருரையும் ஆற்ற இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை திருவண்ணாமலை மாவட்டத்தின் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வும் பேருவகையும் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிலே மிக சிறப்பாக நடைபெற எங்களை எல்லாம் வழிநடத்தி நெறிப்படுத்திய மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களையும் மற்றும் இந்த விழாவிலே பங்கெடுத்து பெருமை செய்திருக்கிற மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் திரளாக பங்கெடுத்திருக்கிற மக்கள் பிரதிநிதிகளையும் மரியாதைக்குரிய ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் மரியாதைக்குரிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் வணக்கத்திற்குரிய திருவண்ணாமலை மாநகராட்சி மேயர் அவர்களையும் அனைத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளையும் காட்சி மற்றும் அச்சுத்துறை ஊடக நண்பர்களையும் அனைத்து துறை சார்ந்த உயர் அதிகாரிகளையும் அலுவலர்களையும் பொதுமக்களையும் பயனாளிகளையும் வரவேற்று மகிழ்கிறேன்.
கட்டடங்கள், சாலைகள், பாலங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள், கல்வி, விவசாயம், மருத்துவம், மகளிர் நலன், தொழிலாளர் நலன், இளைஞர் நலன், வேலை வாய்ப்பு, விளையாட்டு, தொழில்நுட்பம் என அனைத்து தளங்களிலும் திருவண்ணாமலை மாவட்டம் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வழிகாட்டியாய் திசைக்காட்டியாய் திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.